Hi friends, welcome back to our channel. இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பெரும்புரட்சி, அதோடைய கடைசி வீடியோ. கடைசி பத்து கொஸ்டின் பார்க்க போகிறோம். இருபத்தி ஓராவது கொஸ்டின், டெல்லியில் புரட்சியை ஒழித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தங்க வந்து புரட்சிக்கு வந்து தலைமை தாங்கி நடத்தியிருப்பாங்க. அந்த விதத்தில் டெல்லியில் வந்து புரட்சிக்கு தலைமை தாங்கி யார் நடத்தியிருப்பா? இரண்டாம் பகதூர் ஷா வந்து நடத்தியிருப்பாங்க. அவருக்கு உதவியாக படைத்தளபதியாக பகத்கான் வந்து இருந்திருப்பார். ஸோ அந்த டெல்லியில் வந்து புரட்சியை ஒழித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் நிக்கல்சன் ஒருத்தர் வந்து டெல்லிக்கு போய் அந்த புரட்சிக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிருப்பார். ஸோ இவர் வந்து டெல்லிக்கு போய் புரட்சியை வந்து ஒழிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த இரண்டாம் பகதூர் ஸோ அவரை வந்து கைது பண்ணியிருப்பார். அவரை கைது பண்ணது மட்டும் இல்லாமல் அவருடைய இரண்டு மகன்கள் அப்புறம் அவருடைய பேரன் இவங்களை எல்லாமே சுட்டு கொன்றிருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ்காரங்க வந்து இவங்களை எல்லாமே சுட்டு கொன்றிருப்பாங்க. இதே மாதிரி வேறு யாரும் அரசர்கள் வந்து புதுசாக உருவாகிடக்கூடாது. ஸோ எண்பத்தி ரெண்டு வயசான இரண்டாம் பகதூர் ஷாவை வந்து அரசராக அறிவிச்சிருப்பாங்களா? அப்போ இதுக்கப்புறம் இதே மாதிரி எதுவும் புது அரசர் வந்து வந்துடக்கூடாது. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு முறை எதை தப்பு பண்ணாங்கன்னா அதை வந்து மறுமுறை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த இரண்டாம் பகதூர் ஷாக்கு வந்து வாரிசே இருக்கக்கூடாதுன்னு அவருடைய மகன்கள் பேரன்கள் எல்லாத்தையுமே கொன்றுவாங்க. ஸோ இதோடி முகலாய வம்சம் வந்து முடிவுக்கு வந்துடும். அப்போ டெல்லியில் புரட்சியை ஒழித்தவர் பார்த்தீங்கன்னா ஜான் நிக்கல்சன். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ஸோ இரண்டாம் பகதூர் ஷா இருக்கார்லா, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அரெஸ்ட் பண்ணி நாடு விட்டு நாடு வந்து கடத்தி கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணி குற்றவாளின்னு அரெஸ்ட் பண்ணி வேறு நாட்டுக்கு வந்து கடத்திட்டு போயிருப்பாங்க. ஸோ அது வந்து எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா பர்மா. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ பர்மானா இப்போ உள்ள மியான்மர். ஸோ மியான்மர் பர்மா எல்லாமே ஒன்று தான். மியான்மருடைய பழைய பேர் தான் பர்மா. ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரங்கூன்னு ஒரு இடத்துல வந்து இந்த இரண்டாம் பகதூர் ஷா வந்து நாடு கடத்தி கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அங்கே தான் அவர் வந்து இறந்திருப்பார். நவம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா இறந்திருப்பார். அவர் இறக்கும்போது அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு வயசு இருந்திருக்கும். அப்புறம் இருபத்தி மூணாவது கொஸ்டின், விக்டோரியா ராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஸோ இப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பெரும்புரட்சி, அது வந்து நிறைய இடத்துல நடந்திருக்கும். எல்லா இடத்துலையும் ஒவ்வொருத்தர்களை அனுப்பி விட்டு அந்த புரட்சியை வந்து ஒழிச்சு கட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து புரட்சி வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா விக்டோரியா ராணி இருக்காங்களா, அவங்களுடைய பேரறிக்கையை ஒன்றை வந்து வெளியிடுறாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் விக்டோரியா ராணியின் பேரறிக்கை வந்து வெளியிடப்படுகிறது. நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு. இடம் பார்த்தீங்கன்னா அலகாபாத். அலகாபாத்தில் வச்சு கேனிங் பிரபு வந்து அந்த ராணியோடைய பேரறிக்கையை வந்து வாசிக்கிறாரு. ஸோ இந்த பெரும்புரட்சிக்கு அப்புறம் என்ன மாற்றம் நடக்குதுன்னா, பெரும்புரட்சி வர இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும்புரட்சி வர இந்தியாவை ஆட்சி பண்ணது வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. ஸோ அது வந்து ஒரு கம்பெனி தான், British company, East Indian company இருக்குல்ல, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தான் இந்தியாவை வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பெரும்புரட்சிக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கும்னா, கம்பெனியின் ஆட்சிக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கும். அதற்கு பதிலாக பிரிட்டிஷ் வந்து நேரடியாக அவங்களுடைய ஆட்சியை வந்து இந்தியாவில் வந்து செலுத்தியிருப்பாங்க. அப்போ ஆங்கிலேய முடியாட்சி வந்து இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு வந்து ஆங்கிலேய அரசின் இந்த முடியாட்சி இருக்குல்ல, முடியாட்சின்னா மன்னராட்சின்னு சொல்லுவாங்கல்ல, ராணியோட தலைமையில் நடக்கக்கூடிய ஆட்சி, அது வந்து இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நாடாளுமன்றமும் இருக்கும். ஸோ ராணியும் இருப்பாங்க, நாடாளுமன்றமும் இருக்கும். அவங்க வந்து இந்தியாவில் நேரடியாக ஆட்சிக்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த அறிக்கையை தான் கேனிங் பிரபு வந்து வாசிச்சிருப்பார். ஸோ வாசிச்சவர் பேர் பேர் பார்த்திங்கன்னா கேனிங் பிரபு. நிறைய மாற்றம் நடந்திருக்கும் இந்த பேரறிக்கை வாசிக்கப்பட்டதுக்கப்புறம். ஏன்னா கம்பெனி ஆட்சியிலேருந்து இங்கிலாந்தோடைய இந்த நேரடி முடியாட்சி இருக்குல்ல, அது வந்து இந்தியாவில் வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த கவர்னர் பதவி கூட பேர் மாறி இருக்கும். இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அந்த பதவி வந்து இந்தியாவின் வைஸ்ராயின்னு மாறி இருக்கும். ஸோ கேனிங் பிரபு தான் கடைசி கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா, அதே டைமில் முதல் வைஸ்ராய் ஆஃப் இந்தியா. ஸோ இப்படி மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கும். வாசிக்கப்பட்ட இடம் பார்த்திங்கன்னா அலகாபாத், அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அலகாபாத், அலகாபாத்தில் வச்சு கேனிங் பிரபு தான் வாசிச்சிருப்பார் இந்த பேரறிக்கையை. நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் வாசிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி நாலாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? ஸோ இது ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ கடைசி கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா, அதே டைமில் முதல் வைஸ்ராய் ஆஃப் இந்தியா, ரெண்டுமே யாருன்னா கேனிங் பிரபு தான். அப்புறம் இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஜான்சியில் புரட்சியை ஒழித்தவர் யார்? ஸோ ஜான்சியில் யார் இருப்பாங்க? ஜான்சி ராணி லட்சுமிபாய். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதவியாக தாந்தியா தோப், இவங்க ரெண்டு பேரும் தான் புரட்சியில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ தலைமை தாங்கி புரட்சியை வந்து கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே போய் யார் அந்த புரட்சியை வந்து ஒழிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹக்ரோஸ்னு ஒருத்தர் போய் அந்த ஜான்சியில் பார்த்தீங்கன்னா புரட்சியை வந்து ஒழிச்சிருப்பார். ஸோ அந்த ஹக்ரோஸ் தான் ஜான்சி ராணியை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பாங்க, தைரியமிக்க பெண்மணின்னு சொல்லியிருப்பாங்க.
அப்புறம் இருபத்தாறாவது கொஸ்டின், சென்னை மவுண்ட் ரோட்டில் இருந்த ஜேம்ஸ் நீல் சிலை எப்போது அகற்றப்பட்டது? ஸோ சென்னை மவுண்ட் ரோட்டில் ஜேம்ஸ் நீல் அவருடைய சிலை வந்து நிறுவப்பட்டிருக்கும். ஸோ ஜேம்ஸ் நீல் யார்? பெரும்புரட்சியிலேயே புரட்சி வந்து ரொம்ப வேறு லெவலுக்கு நடந்த இடம் பார்த்திங்கன்னா கான்பூர் தான். ஏன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சு ஆங்கிலேயர்களை வந்து கொன்றிருப்பாங்க கிளர்ச்சியாளர்கள். ஸோ அதற்கு பதிலாக பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் வந்து படைகளை அனுப்பி வந்து புரட்சியை கட்டுப்பட்டு கொண்டு வந்திருக்கும். அதில் முக்கிய பங்காற்றியவர், ஸோ முக்கிய பங்காற்றியவர்னா இந்தியர்களுக்கு வந்து மிகப்பெரிய துரோகம் இழைத்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் நீல். ஏன்னா அவர் தான் இந்தியர்களை வந்து செம்மையாக அடித்து கொன்றிருப்பார். ஸோ அவர் பேர் பார்த்திங்கன்னா ஜேம்ஸ் நீல். இவர் சிலையை வந்து சென்னை மவுண்ட் ரோட்டில் கொண்டு வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சென்னை மவுண்ட் ரோட்டில் வந்து ஜேம்ஸ் நீல் சிலையை வச்சுருக்காங்க. அப்போ இந்தியர்களை அடித்து கொண்டவங்கள சிலையை வந்து சென்னை மவுண்ட் ரோட்டில் வச்சுருக்காங்க. இதை பார்த்த தேசியவாதிகள் இப்போ ஸோ சுதந்திரத்துக்கு வந்து போராடிட்டு இருப்பாங்களா, அவங்க எல்லாம் இந்த சிலையை பார்த்த பிறகு இவன் சிலையை கொண்டு இங்கே எவன்டா வச்சது அப்படின்னு கோவப்படுறாங்க. ஏன்னா இந்தியர்களை வந்து அடித்து கொண்டவனுடைய சிலையை இந்தியாவில் வச்சுருக்காங்க, அதுவும் தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்களா. அதெல்லாம் புரட்சியாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சிலையை வந்து எப்படியாவது அகற்றணும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டு ஒரு பத்து வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே கோரிக்கைகள் வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஆனால் கரெக்டாக ஒரு பத்து வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றப்பட்டு இந்த ஜேம்ஸ் நீல் சிலையை சென்னை மவுண்ட் ரோட்லேருந்து அகற்றி சென்னை மியூசியம், சென்னை அருங்காட்சியகம் இருக்கல, அங்கே வந்து மாற்றிருப்பாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இந்த இயரில் இந்த ஜேம்ஸ் நீல் சிலையை அகற்றியவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய மதராஸில் ஆட்சி பொறுப்பில் இருந்த ராஜாஜி தலைமையில் இருந்த காங்கிரஸ் அமைச்சரவை. ஸோ ராஜாஜி இருக்கார்ல, அவருடைய தலைமையில் இருந்த காங்கிரஸ் அமைச்சரவை தான் இந்த சிலையை வந்து அகற்றியிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லெவன்த்து புக்லேயும் இருக்குது, டென்த்து புக்லேயும் இருக்குது. ஸோ ஹைலைட் பண்ணி பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்புறம் இருபத்தி ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும்புரட்சிக்கு பின் இந்தியா நேரடியாக டேஸின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பெரும்புரட்சிக்கு அப்புறம் வந்து இந்தியா வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் கண்ட்ரோலில் இருந்து டேர் நேரடியாக ஆங்கிலேய முடியாச்சு அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு போயிருக்கும். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பெரும்புரட்சிக்கு அப்புறம் இந்தியா வந்து ஒரு கம்பெனி ரூலில் இருந்து பிரிட்டிஷ் நேரடி ஆட்சிக்கு வந்து உள்ளாகி இருக்கும். அப்புறம் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், பொது இராணுவ பணியாளர் சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஸோ பொது இராணுவ பணியாளர் சட்டம் இது வந்து ஒரு சட்டம் தான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் கேனிங் பிரபு அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கும்.
ஸோ பொது இராணுவ பணியாளர் சட்டம்னா ஒரு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் கேனிங் பிரபு அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்த சட்டம் வந்து என்ன சொல்றதுன்னா, இப்போ பிரிட்டிஷ் படை இருக்குல்ல, பிரிட்டிஷ் இராணுவ படை, அதில் இருக்கக்கூடிய இந்திய படை வீரர்கள் வந்து தேவை ஏற்பட்டால் கடல் கடந்து கூட ஆங்கிலேயர்களுக்காக போரிட வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனை வந்து விதிக்கப்பட்டிருக்கும். ஸோ பொது இராணுவ பணியாளர் சட்டம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு கேனிங் பிரபு கொண்டு வந்திருப்பார். தேவை ஏற்படின் பிரிட்டிஷ் இராணுவ படையில் உள்ள இந்திய படை வீரர்கள் ஆங்கிலேயர்களுக்கென கடல் கடந்து கூட போரிட வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் பொது இராணுவ பணியாளர் சட்டம். இதுக்கு வந்து இந்த படை வீரர்கள் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இராணுவ வீரர்கள் இருக்காங்களா, இந்திய இராணுவ வீரர்கள், அவர்களுக்கு வந்து நிறைய வந்து அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கும். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடையாது, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடையாது, பேட்டா இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப வந்து கோவப்பட்டிருப்பாங்க. இதுதான் இந்த பெரும்புரட்சிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கும். இந்த இராணுவ வீரர்கள் தானே பெரும்புரட்சியை வந்து நடத்தியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கும் பிரிட்டிஷால். அது ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கும் பெரும்புரட்சிக்கு. அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், துணைப்படை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஸோ துணைப்படை திட்டம் இதுவும் இந்த பெரும்புரட்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கும், அரசியல் காரணங்கள். ஸோ துணைப்படை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு துணைப்படை திட்டம் கொண்டு வந்தவர் பார்த்திங்கன்னா வெல்லெல்சி பிரபு. துணைப்படை திட்டம்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரிட்டிஷ் வந்து இந்தியாவில் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்தியாவுக்குள்ள பார்த்திங்கன்னா இந்திய அரசர்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நிலப்பகுதியை வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருப்பாங்களா. இப்போ பிரிட்டிஷ் வந்து அவங்களுடைய ஆதரவே பெறதுக்காண்டி அவங்க கூட ஒரு உடன்படிக்கையுமே செஞ்சு கொள்கிறாங்க. அது என்ன உடன்படிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க இந்திய அரசர்கள்ட்ட போய் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து நாங்களும் தொந்தரவு பண்ண மாட்டோம், அதே டைமில் வேறு யாரும் எங்களை தவிர வேறு யாரும் உங்களை வந்து அடிக்கவும் முடியாது, அதுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கையை வந்து செஞ்சு கொள்கிறாங்க. அதன்படி அந்த இந்திய அரசர்களின் பகுதி இருக்குல்ல, அவங்களுடைய ஆட்சி பகுதி, அதில் வந்து பிரிட்டிஷ் படையை வந்து போய் நிறுத்தி வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா அந்த இந்திய அரசர்களை யாரும் அடிக்க வந்தாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வந்து அவங்கள்ட்ட வந்து இந்த இந்திய அரசர்களை காப்பாற்றணும். அதுக்காண்டி பிரிட்டிஷ் படையை கொண்டு அவங்க இடத்துல நிறுத்தி வச்சுருக்காங்க. நிறுத்தி வச்சது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படையை வந்து உங்களுக்காண்டி தான் நிறுத்தி வச்சுருக்கோம், ஸோ இந்த படைகளுக்குள்ள பராமரிப்பு செலவெல்லாம் நீங்கள் தான் எங்களுக்கு தரணும் அப்படின்னு பணம், அப்புறம் வந்து குறிப்பிட்ட நிலப்பகுதி அதை அதை எல்லாமே எழுதி வாங்கியிருந்தாங்க. ஸோ இதுவும் ஒரு உடன்படிக்கை தான். இது மூலமாகவும் அந்த இந்திய அரசர்கள் இருக்காங்களா, அவங்களுடைய பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிட்டிஷ் வந்து எழுதி வாங்குறாங்க. ஸோ அதுவும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. என்னதுன்னா, நீங்கள் வந்து இப்போ எங்களை எங்களுடைய தொடர்பில் இருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து எங்களை தவிர வேறு எந்த ஐரோப்பியர்கள் கூடயும் பேசக்கூடாது, அவங்க கூட தொடர்புகளில் இருக்கக்கூடாது, முக்கியமாக பிரெஞ்சுக்காரர்கள் அவங்க கூட வந்து எந்த வித தொடர்புலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. இதுதான் துணைப்படை திட்டம். கொண்டு வந்தவர் வெல்லல்சி பிரபு.
அப்புறம் கடைசி கொஸ்டின், வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் பிரிட்டிஷுடன் கடைசியாக இணைக்கப்பட்ட பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வாரிசு இழப்பு கொள்கை, டல்ஹௌசி பிரபு, வாரிசு இழப்பு கொள்கையை பற்றி நிறைய தடவை சொல்லியாச்சு. ஸோ அந்த கொள்கையின் மூலம் பிரிட்டிஷுடன் கடைசியாக இணைக்கப்பட்ட பகுதி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தி. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ முதல்ல என்னது? ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு சதாரா தான் முதன் முதலில் இணைக்கப்பட்ட பகுதி. கடைசியாக வந்து அயோத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் இணைக்கப்பட்டிருக்கும். இதுக்கப்புறம் வந்து இந்த வாரிசு இழப்பு கொள்கை இருக்குல்ல, அது மூலமாக நாடு இணைக்கும் கொள்கையை வந்து பிரிட்டிஷ் கைவிட்டிருப்பாங்க. ஸோ ஏன்னா இந்த பெரும்புரட்சிக்கு அப்புறம் வந்து ஆட்சி மாற்றம் நடந்திருக்குமா, கம்பெனி ரூல்ல இருந்து பிரிட்டிஷ் முடியாட்சி வந்து நடந்திருக்கும். அந்த பேரறிக்கை வாசிக்கப்படும் போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து இனிமேல் நாங்கள் வந்து இந்தியாவில் உள்ள பிரிட்டிஷ் பகுதியை வந்து விரிவுபடுத்த மாட்டோம், ஸோ இந்த வாரிசு இழப்பு கொள்கை இதை வந்து கைவிட்டுரும் அப்படின்னு அந்த விக்டோரியா ராணி பேரறிக்கையின் போது வாசிக்கப்பட்டிருக்கும். கானிங் பிரபு வந்து வாசிச்சிருப்பார். ஸோ வாரிசு இழப்பு கொள்கை டல்ஹௌசி பிரபு முதலில் இணைக்கப்பட்ட பகுதி சதாரா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு, கடைசியாக இணைக்கப்பட்ட பகுதி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு அயோத்தி. ஸோ அயோத்தியை பார்த்தீங்கன்னா பழைய பேர் வந்து அவத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவத் அயோத்தி எல்லாமே ஒன்று தான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் கடைசியாக இணைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பகுதியும் இந்த வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக இணைக்கப்பட்டிருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெரும்புரட்சியை பற்றி முக்கியமான கொஸ்டின். முப்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம் மூணு பார்ட்டில். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நிறைய கொஸ்டின் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.